வணக்கம் வியூவர்ஸ், இன்று நாம் ஒரு சிந்தனை பயணமாக முன் ஜென்மங்களில் அல்லது இந்த ஜென்மத்தில் நாம் செய்த செயல்கள், அதனால் ஏற்படும் விளைவுகளுக்கான வினைப்பயன் பற்றி பார்க்கப் போகின்றோம். நம்மை ஆளும் எண்ணங்கள், உணர்ச்சிகள், செயல்கள் அனைத்தும் எம் கர்ம வினைகளுடன் தொடர்புள்ள ஒரு ஆழ்ந்த விடயமாகும். நம் கர்ம வினைகளின் தொடர்ச்சியும் அவற்றின் விளைவுகளும் எவ்வாறு நம் இன்றைய வாழ்வுக்கும் எதிர்கால வாழ்க்கைக்கும் பாதிப்புகளை உண்டாக்கும் என்பது பற்றி புரிந்து கொள்வோம். இந்த வீடியோவிலே வினைப்பயன் என்றால் என்ன, நாம் ஏன் எப்பொழுதும் துன்பக்கடலில் மூழ்கின்றோம், இப்பிறவி துன்பத்திலிருந்து வெளியேற என்ன வழி இருக்கின்றது, இது போன்ற அனைத்தையும் எமது சமய நம்பிக்கையின் உதாரணங்களுடன் பார்க்கப் போகின்றோம். நாம் செய்த செயல்கள், அதிலும் பாவச் செயல்கள், அது சிறிதோ பெரிதோ எதுவானாலும் அவை திரும்பவும் நமக்கு அனுபவமாக வந்து சேர்ந்துவிடும் என்பதே உண்மை. அதனால் நமக்கு நடக்கும் அனைத்திற்குமே கர்ம வினைதான் காரணம் என்று நம்புகின்றோம். எல்லாம் என் வினைப்பயன் என்று ஆழ்ந்த கருத்தும் நம்மிடையே உள்ளது. அதாவது முற்பிறவியில் செய்த கர்மாவின் தாக்கம் இப்பிறவியிலும் தொடரும். அதில் இருந்து யாரும் தப்பிக்க வழியில்லை. அதனால் வினை பயனின் தாக்கத்திலிருந்து சற்று வெளியேற வழி இருக்கின்றது என்பதை தெரிந்து கொள்வோம் வாருங்கள். உண்மையில் புண்ணியம் எது, பாவம் எது, நல்லவை தீயவை என்னும் பகுத்தறிவு உணர்வு இல்லாமல் எண்ணம் போல் வாழ்கின்றோமா? பூனை கண்ணை மூடிக்கொண்டு பாலினை அருந்துவது போல யாரும் நம்மை பார்க்கவில்லை என நாமும் அதுபோல இருந்தால் நம் எண்ணங்கள், நம் குற்றங்கள், நம் பாவச் செயல்களின் பலாபலன்கள் எல்லாமே எப்போதும் நமக்கே திரும்பி வரும் என்பதுதானே நிச்சயமானது. தன் வினை தன்னை சுடும் என்ற சொல் வழக்கம் உண்டு இல்லையா?